அஜித் கிட்ட வந்து ரஜினி கேட்குறாரு. என்ன கேட்குறாரு அப்படின்னா, என்னுடைய படங்கள்ல எதுலையாவது நீங்கள் ரீமேக் எடுத்து பண்ணுறீங்களா, உங்களுக்கு வேறு மாதிரி இருக்கும், எந்த படம் உங்களுக்கு லைக் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு கேட்கும்போது அஜித் சொல்கிறார், சார் உங்களோட தீ நான் பார்த்துருக்கேன், தீ வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், ஒரு ஹார்பர் பேக்ட்ராப்பில் வந்து வேறு மாதிரியான படமாக இருக்கும், அதை எடுத்து பண்ணணும் தான் சார் எனக்கு ரொம்ப நாள் ஆசை இருந்துச்சு. இப்போ நீங்களே எந்த படம் எடுத்து பண்ணுறீங்கன்னு கேட்கும்போது அதை பண்ணுறேன் சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு ரஜினி சொல்லியிருக்காரு, இல்லை அஜித் நான் சொல்கிற படத்தை நீங்கள் பண்ணுங்க, அதாவது வந்து நீங்கள் வந்து ரொம்ப ஸ்டைலாக இருக்கீங்க, உங்களுக்கு வந்து ஒரு பெரிய மாஸ் ஆடியன்ஸ் இன்றைக்கி வந்து வளர்ந்துட்டு வராங்க. ஸோ இப்படி இருக்கிற காலகட்டத்தில் நான் நடித்த பில்லா படத்தை வாங்கி நீங்கள் ரீமேக்கில் நடிங்க, அது வந்து உங்களுக்கு வேற ஒரு வெளிச்சத்தை கொடுக்கும், வேற ஒரு மார்க்கெட்டை கொடுக்கும், வேற ஒரு உயரத்துக்கு உங்களுக்கு கூப்பிட்டு போகும், நீங்கள் வந்து பில்லா படத்தை வாங்கி நடிங்க அப்படின்னு சொல்கிறார். அஜித் சொல்கிறார், அப்படியா சார் நீங்கள் அப்படியா நினைக்கிறீங்க அப்படின்னா, ஆமாம் நீங்கள் வாங்கி நடிங்க, அப்புறம் பாருங்க உங்கள் மார்க்கெட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா Rajinikanth அந்த பில்லா படமோ இல்லை வேறு எந்த படமோ வேறு நடிகர்கள் ரீமேக் பண்ணுறதுக்கு அனுமதிக்கலை. Rajinikanthும் ஒத்துக்கணும்.